வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும் என்ற எந்த குழு அப்படி சொல்லுச்சு அப்படின்னா, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலுவல் மலை ஆணையத்தினோட தலைவர், அலுவல் மலையோட ஆணையத்தினோட தலைவர் யாருன்னு கேட்டால் பிஜி கர் அப்படின்றவர் தான். பாராளுமன்றத்தில் ஈரவையின் கூட்ட அமர்வு, அப்ப ஈரவை வந்து கூட்ட அமர்வு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிகல் சொல்லுது அப்படின்னா ஆர்டிகல் நூற்றி எட்டு அப்படின்றது சொல்லுது. மன்னர் மானியங்கள் ஒழிப்பு, மன்னர் மானியங்கள் ஒழிப்பு பற்றி எந்த ஆர்டிகல் சொல்லுது அப்படின்னா ஆர்டிகல் இரநூ முந்நூற்றி அறுபத்தி மூணு ஏ அப்படின்றது சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு திருத்தங்கள் அதிகாரம், திருத்தங்கள் இந்திய அரசியலமைப்பை வந்து திருத்தலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஆர்டிகல் சொல்லுது அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி அறுபத்தி எட்டு சொல்லுது. சமதர்மம் சமசார்புரிமை என்ற வார்த்தை வந்து எந்த அரசியலமைப்பு சட்டத்திட்டப்படி சேர்த்தாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்த்துருக்காங்க. மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர்கள், அந்த மாவட்ட பஞ்சாயத்தோட உறுப்பினரோட வயது எத்தனை கேட்டோம்னா இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பிரதமர் பதவியை முதன் முதல் ராஜினாமா செய்த பிரதமர், அப்புறம் பிரதமர் பதவியை முத முதல்ல ராஜினாமா செஞ்சவர் யார் அப்படின்னு கேட்டால் மொரார்ஜி தேசாய் அப்படின்றவர் தான். இந்திய அரசியலமைப்பு தேசத்தின் மூலக்கால் அப்படின்னு சொல்லி யாருன்னா கிரெவின் ஆஸ்டின் அப்படின்றதான். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அசோக் மேத்தா குழு வந்து மொத்தம் பரிந்துரைத்தலுக்கு பரி மொத்தம் வந்து எத்த எத்தனை வந்து பரிந்துரைக்கு அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு இதை வந்து பரிந்துரைச்சிருக்கு. இந்தியா முதன் முதலில் தேர்வாணையம் துவங்கப்பட்ட ஆண்டு, இந்தியாவில் முதல் முதல் தேர்வாணையம் வந்து துவங்கப்பட்ட ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே மாதிரி மத்திய மாநில அரசு அதிகார பங்கு இருக்குன்னு சொல்லி எந்த அட்டவணை சொல்லுது அப்படின்னா ஏழாவது அட்டவணை, முக்கியமான ஒன்று. இந்திய மாநிலத்தின் முதல் பெண் கவர்னர், அப்போ இந்திய மாநிலத்தில் முதல் பெண் கவர்னர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் உள்ள ஆணையர்களோட எண்ணிக்கை அப்படின்னா மூணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தினோட பதவிக்காலம், ஜம்மு காஷ்மீர் இருக்கிற சட்டமன்றத்தோட பதவிக்காலம் எப்படின்னு கேட்டால் ஐந்து. இந்தியாவின் முதல் நிதிக்குழு தலைவர், அப்போ இந்தியாவோட முதல் நிதிக்குழு தலைவர் யாருன்னா கே சி நியாகி அப்படின்றவர் தான். சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ஏவி டைசி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சட்டத்தின் ஆட்சி வந்து பல எயிட்டீன் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. பொது நிறுவனங்களின் பரிந்துரைத்த குழு, பொது நிறுவனங்களை வந்து பரிந்துரைத்த குழு அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணன் மேனா குழு அப்படின்றது தான். திட்டக்குழு கலைக்கப்பட்ட நாள், திட்டக்குழு வந்து எப்போ கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தோம்னா திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தின் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது வந்து ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி எட்டாக உயர்த்தியவர் யாருன்னு கேட்டால் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர். மாநில சட்ட பேரவையின் குறைந்தபட்ச உறுப்பினர், குறைந்தபட்ச உறுப்பினர் எவ்வளோ இருக்கணும்? முந்நூற்றி அறுபது, அது அறுபது பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்தியாவின் முதல் முதல் மத்திய கூட்டணி ஆட்சி அமைத்த ஆண்டு, மத்திய கூட்டணி அமை ஆட்சி அமைத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், தீர்ப்பாயம் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. உலக மனிதாபிமான தினம், உலக மனிதாபிமான தினம் சொல்லி எந்த தினத்தை சொல்றாங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பதா சொல்றாங்க. தேசிய பெண்கள் ஆணையம், பெண்கள் ஆணையம் வந்துட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதே பெண்கள் ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இதே குழந்தைகள் ஆண்டு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. மாநில தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரலை பற்றி கூறுகிற ஆர்டிகல் என்ன கேட்டால் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி அஞ்சு. பெண் கல்வி உரிமை, பெண் கல்வி உரிமை பற்றி சொல்கிற ஆர்டிகல் ஆறுனா ஆர்டிகல் பதினஞ்சு. லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிராவிலேருந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. கரும்பலகை திட்டம், கரும்பலகை திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னா ராஜீவ் காந்தி. முதலாவது மக்களவை முதல் கூட்டம் அப்படின்னு கேட்டால் முதல் மக்களவை முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.